அனைவருக்கும் வணக்கம். என்னது பப்பாளியில் ஆண் மரம் பெண் மரமா அப்படின்னு கேட்குறவங்களுக்காக தான் முக்கியமாக இந்த பதிவு. இந்த பதிவில் நம்ம வீட்டு தோட்டத்தில் எப்படி பப்பாளியை இயற்கை முறையில் சாகுபடி பண்ணுறது அப்படின்றத பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். பப்பாளி மத்திய அமெரிக்காவை சேர்ந்தது. என்னதான் மெக்சிகோ பப்பாளியின் பூர்வீகம் அப்படின்னு சொன்னாலுமே இது எல்லா காலத்துலேயும் கிடைக்கக்கூட விலை மலிவான அதே சமயத்தில் சத்துக்கள் நிறைந்த பழங்களில் ஒன்று. இது ஏழைகளின் கனி அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இது பச்சையாக இருக்கும் பொழுது காயாகவும் இதை பயன்படுத்தலாம். நம்ம நல்லா பழுத்ததும் மஞ்சள் கலந்த ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும். சுவையும் அபாரமாக இருக்கும். சமீப காலமாக இதனோட சத்துக்களை கருத்தில் கொண்டு மருத்துவ நிபுணர்களும், அதாவது டாக்டர்ஸுமே வந்து பப்பாளி பழத்தை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிற சொல்லி அறிவுரை வழங்குறாங்க. பப்பாளியோட பழம் மட்டும் இல்லாமல் அதனோட அனைத்து பாகங்களுமே உபயோகப்படுது. குறிப்பிட்டு சொல்லணும்னாக்க அதனோட காய்கள் வந்து சமையலுக்கு நம்ம பயன்படுத்தலாம். பொரியல், கூட்டு முதலியவை செஞ்சு பயன்படுத்தலாம். அதே மாதிரி அதனோட இலைகளையும் நம்ம வந்து டிகாஷன், அதாவது கஷாயம் செய்து பயன்படுத்தலாம். பப்பாளி இலைகள் கஷாயம் வந்து உடல் நலத்துக்கு ரொம்பவே நல்லது. குறிப்பாக டெங்கு காய்ச்சலில் பிளேட்லெட் அளவு குறையும் பொழுது இந்த பப்பாளி இலை சாறு குடிக்கிறது மூலமாக அதை அதிகப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பப்பாளியோட பூக்களும் பப்பாளி பூக்களையும் குறிப்பாக ஆண் மரத்தில் பூக்கக்கூடிய பூக்களையும் சமையலுக்கு பயன்படுத்துகிறாங்க. மற்ற காய்கறிகள் போலவே பொரியல் செய்து சாப்பிடலாம். இப்போ பப்பாளியை எப்படி நம்ம வீட்டு தோட்டத்தில் சாகுபடி செய்யலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுவும் இயற்கை முறையில். நம்ம வீட்டை சுற்றி காலி இடம் இந்த மாதிரி தரைப்பகுதி இருந்ததுன்னா தரையில் நட்டு பராமரிக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்படி தரைப்பகுதி இல்லை, மாடி தோட்டத்தில் தான் வைக்கணும் அப்படின்னாக்கா ஒரு பெரிய தொட்டி, சிமெண்ட் தொட்டிலேயோ இல்லை அரிசி ட்ரம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பெரிய சைஸ் உள்ள ட்ரம்லேயோ இல்லை பெயிண்ட் பக்கெட் பெரிய பக்கெட்லேயோ நம்ம இதை வளர்க்க முடியும். இதை வந்து விதை மூலம்தான் நம்ம வந்து உற்பத்தி செய்ய முடியும். விதைகள் பார்த்திங்கன்னா மிளகு மாதிரி இருக்கும். தரைப்பகுதியில் நம்ம நடவு செய்கிறதா இருந்தாக்க ஒன்றரை அடி நீளம், அகலம், ஆழம் மூணு அளவும் ஒன்றரை அடி இருக்கிற மாதிரி குழிகளை எடுத்துக்கணும். அதில் மேல் மண்ணோட மண் க எரு கலந்து நிரப்பிக்கணும். அதில் ஒரு மூணு விதைகளை வந்து ஒரு குழிக்கு ரெண்டு அல்லது மூன்று விதைகள் வந்து ஊறினா போதும். அது செடி வளர்ந்ததுன்னா ஒரு குழிக்கு ஒரு செடியை மட்டும் விட்டால் போதும். இதே மாடி தோட்டமாக இருந்ததுனாக்க ட்ரம்மிலேயோ இல்லை ஒரு பெரிய பக்கெட்லேயோ வந்து நம்ம மண் கலவையை மற்ற செடிகளுக்கு நிரப்புற மாதிரியே கொக்கோ பீட்லேருந்து எரு கலவையோடு கலந்து அதை நிரப்பிடணும். நிரப்பிட்டு அதுலேயும் இதே மாதிரி ரெண்டு அல்லது மூணு விதைகளை ஊனி நேர ஊற்றணும். வருடம் முழுவதும் இதை வந்து நம்ம சாகுபடி பண்ணலாம் அப்படின்னாலும் மழைக்காலங்களை தவிர்த்துடுறது நல்லது. ஏன்னா மழைக்காலங்களில் செடிகள் வந்து முளைச்சி வரும்பொழுது அழுகல் நோய் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செடிகள் அழுகி போயிடும் தண்ணி தேங்கி நிற்கிறதாலையும் அதிகப்படியான ஈரத்தாலையும். அதனால் மழைக்காலங்கள் தவிர்த்து மற்ற நாளுங்க நாளில் எப்போ வேணாலும் இந்த விதைகளை வந்து நம்ம ஊன்றலாம். பொதுவாக விதைகள் ஊன்ன ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே முளைக்க ஆரம்பிச்சிடும். ரெண்டு அல்லது மூணு செடிகள் முளைச்சிதுன்னா நல்ல திடமாக இருக்கிற ஒரு செடியை மட்டும் விட்டுட்டு மற்றதை வந்து அப்புறப்படுத்திடணும். வாரத்துக்கு ஒரு தடவை தண்ணி ஊற்றினா போதும். இதே மழைக்காலங்களில் தேவைக்கேற்ப நம்ம பத்து நாளைக்கு ஒரு தடவை கூட தண்ணி ஊற்றினா போதும். அதிக அளவு நீர் தேங்காத அளவுக்கு பார்த்துக்கணும். நம்ம அடி உரமாக கொடுத்துருக்கிற இயற்கை உரங்களே இதுக்கு போதுமானது. தேவைப்பட்டால் கடலை பிண்ணாக்கு கரைசலை வந்து ஊற வச்சு செடிகளை சுற்றி ஊட்டி விடலாம். செடிகளை சுற்றி அவ்வப்போ கொத்தி விட்டு மண் அணைக்கிறது நல்லது. இது விதைகள் முளைச்சி வந்து ஒரு ஆறு மாதத்தில் பூக்க ஆரம்பிக்கும். இதுலேயே ஆண் மரங்களும் இருக்குது, பெண் மரமும் இருக்குது. என்னது பப்பாளியில் ஆண் பெண் மரங்களா அப்படின்னு ஆச்சரியமாக கேட்காதீங்க. நான் இப்போ புகைப்படத்தோட உங்களுக்கு அது சம்மந்தமாக நான் விளக்குறேன். இதுதான் பப்பாளியில் ஆண் மரம். அந்த பூக்கள் தான் நமக்கு வித்தியாசமாக தெரியும். இது வந்து நம்ம விதைகளை வச்சோ இல்லை செடிகள் வரும்போது அதனோட இலைகளை வச்சோ நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியாது. பூத்தா தான் நமக்கு அது ஆண் மரமாக பெண் மரமான்றது தெரியும். நாட்டு பப்பாளியில் இந்த பிரச்சனை இருக்குது. ஆண் மரம் பூத்து பூத்துதுன்னா நமக்கு காய்கள் கிடைக்காது. அதனோட பூக்களை பாருங்கள். இப்போ நான் க்ளோஸ்அப் ஷாட்லேயும் உங்களுக்கு காட்டுறேன். இது மாதிரி நீட்டாக ஸ்பெண்டுலர் ஷேப்பில் வரும். அதில் பூக்கள் வந்து இப்படி தான் இருக்கும். பன்னீர் பூ பூக்கள் மாதிரி இருக்கும். இது இது வந்து ஆண் மரம், இது வந்து காய்க்க. இதுதான் பப்பாளியோட பெண் மரம். இது அயல் மகரந்த சேர்க்கை மூலயமா இந்த பப்பாளி பூக்கள்லேருந்து பப்பாளி வந்து காய்க்க தொடங்கும். நாட்டு பப்பாளி வளர்க்கும் போது இது வந்து சுமார் இருபது பெண் மரங்களுக்கு ஒரு ஆண் மரம் இருக்கிறது. அயல் மகரந்த சேர்க்கைக்கு ரொம்ப நல்லது. இப்போல்லாம் நிறைய ஹைப்ரிட்ஸ் வந்துட்டதால் தனித்தனியாக ஆண் பெண் மரங்கள் தேவையில்லை. ஒரே மரத்துலேயே ஆண் பூக்களும் பெண் பூக்களும் இருக்கும். அடுத்தது பப்பாளியில் வரக்கூடிய ஒரு முக்கியமான பூச்சின்னு பார்த்துட்டிங்கன்னா வெள்ளை ஈக்கள் பாதிப்பு இருக்கும். அது இலைகளில் அந்த மாதிரி தேமல் மாதிரி இருக்கும், சாறு உறிஞ்சுறதால. இதுதான் அதனோட பூச்சி. அடுத்தது மாவு பூச்சி, மீலி பக்குன்னு சொல்கிற இந்த மாவு பூச்சி. இது இலைகள் அடிப்பகுதியில் அந்த மாதிரி மாவு மாதிரி ஒட்டிகிட்ருக்கும். இது காய்களில் வந்து இதே மாதிரி முழுசும் இந்த மாதிரி பரவி சாறை உறிஞ்சி சேதப்படுத்திடும், முழு அளவில் சேதப்படுத்திடும். இந்த பூச்சிகளை இயற்கை முறையில் நம்ம வேப்ப எண்ணெய் கரைசல் தெளித்து கட்டுப்படுத்தலாம். அதாவது ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு மில்லி அப்படின்ற அளவில் வேப்ப எண்ணெயை கலந்து வாரத்துக்கு ஒரு தடவையோ அல்லது தேவைக்கேற்பவோ நம்ம தெளித்து கட்டுப்படுத்தலாம். ஒரு தடவை நம்ம வீட்டு தோட்டத்தில் பப்பாளி மரத்தை வச்சோன்னாக்க ரெண்டுலேருந்து ரெண்டரை வருஷம் வரைக்கும் அதை பராமரித்து அதுலேருந்து தொடர்ந்து நம்ம பழங்களும் காய்களையும் பெறலாம். இது எங்கள் வீட்டு தோட்டத்தில் காய்ச்ச ரெட் லேடி பப்பாயா. இதில் வந்து நம்ம இயற்கை முறையில் சாகுபடி பண்ணியிருக்கிறதால பழங்களோட சுவை வந்து அதிகமாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி பப்பாளி சாகுபடி செஞ்சு நஞ்சில்லாத பழங்களை பெறுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு தோட்டத்துக்கு பப்பாளி விதைகளும் மற்ற காய்கறி விதைகளும் தேவைப்பட்டதுன்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள், அனுப்பி வைக்கிறோம். இந்தியா முழுவதும் எங்கே வேணாலும் அனுப்ப இயலும். மாடி தோட்டத்திற்கு தேவையான இடுபொருட்களையும் விற்பனை செய்கிறோம். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.